கல்கியின் பார்த்திபன் கனவு. அத்தியாயம் 29. சக்கரவர்த்தி கட்டளை. நெருங்கி வந்த படகுகளை பார்த்தபடி சற்று நேரம் திகைத்து நின்ற விக்கிரமன் சட்டென்று உயிர் வந்தவனைப் போல் துடித்து பொன்னனை பார்த்து, பொன்னா, எடு வாளை என்று கூவினான். பொன்னனும் ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்திருந்தான். விக்கிரமனுடைய குரல் கேட்டதும் அவன் விரைந்து விக்கிரமன் அருகில் வந்து, மகாராஜா, எனக்கு ஒரு வரம் கொடுக்க வேண்டும் என்றான். வரங்கேட்க நல்ல சமயம் பார்த்தாய் பொன்னா, சீக்கிரம் கேட்டுவிடு. ஆனால் என்னிடம் என்ன இருக்கிறது நீ கேட்பதற்கு என்று சிறிது வியப்புடன் கூறினான் விக்கிரமன். மகாராஜா, மாரப்ப பூபதியின் ஆட்களுடன் தாங்கள் சண்டையிடக்கூடாது. அவர்கள் ரொம்ப பேர், நாமோ 2 பேர்தான். பொன்னா, நீதானா இப்படி பேசுகிறாய்? உனக்கும் சோழ நாட்டு வீர வாசனை அடித்துவிட்டதா என்றான் விக்கிரமன். இல்லை மகாராஜா, என் உயிருக்கு நான் பயப்படவில்லை. இந்த அற்ப உயிரை எந்த வினாடியும் விட்டுவிட சித்தமாயிருக்கிறேன். ஆனால் வேறு காரணங்கள் இருக்கின்றன. நாம் இப்போது சண்டையிட்டால் எல்லாம் கெட்டு போய்விடும். மகாராஜா, தங்களுடைய அன்னை அருள்மொழி தேவியை பார்க்க வேண்டாமா? இன்னொரு முக்கிய விஷயம், தங்களுடைய மூதாதைகளின் வீரவாளை கொண்டு முதன் முதலில் உங்களுடைய சொந்த குடிகளையா கொல்லுவீர்கள் என்று பொன்னன் கேட்டபோது விக்கிரமனுடைய முகம் வாடியது. சரி பொன்னா, போதும், இனிமேல் ஒன்றும் சொல்ல வேண்டாம், நான் வாளை தொடவில்லை என்றான். பிறகு குந்தவியை பார்த்து, தேவி, இந்த பெட்டியை பத்திரமாய் வைத்திருக்க வேண்டும், மறுபடியும் சந்திக்க நேர்ந்தால் கொடுக்க வேண்டும் என்றான். ஆனால் குந்தவியின் செவிகளில் அவன் கூறியது விழுந்ததோ என்னமோ தெரியாது. அவளுடைய முகத்தில் கோபம் கொதித்து கொண்டிருந்தது. ஆவேசம் வந்தவள் போல் நெருங்கி வந்த படகுகளை பார்த்து கொண்டிருந்தாள். படகுகள் கரையை அடைந்தன. மாரப்ப பூபதி முதலில் படகிலிருந்து குதித்தான். மரியாதையாக குந்தவி தேவியை அணுகி, பெருமாட்டி, தங்கள் அனுமதியில்லாமல் இங்கே வந்ததற்காக மன்னிக்க வேண்டும். சக்கரவர்த்தியின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக வந்தேன் என்றான். குந்தவி முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்க, எந்த சக்கரவர்த்தி, என்ன கட்டளை என்றாள். தங்களுடைய சகோதரர் மகேந்திர பல்லவரின் கட்டளைதான். செண்பக தீவிலிருந்து வந்திருக்கும் ஒற்றனை கைப்பற்றி ஜாக்கிரதையாக காஞ்சிக்கு அனுப்பும்படி கட்டளை. இதோ பாருங்கள் என்று மாரப்பன் ஓர் ஓலையை நீட்டினான். அதில் மகேந்திரனின் முத்திரையுடன் மேற்கண்ட விதமான கட்டளை எழுதியிருந்தது. அதை பார்த்துவிட்டு குந்தவி, செண்பகத்தீவின் ஒற்றன் யார் என்று கேட்டாள். இதோ நிற்கிறானே, இவன்தான் தேவி. இல்லை, இவர் ஒற்றன் இல்லை, நீர் திரும்பி போகலாம்.
தேவி, இவன் ஒற்றன் இல்லாவிட்டால் வேறு யார் மனமுவந்து சொல்ல வேண்டும் என்று மாரப்பன் கள்ள வணக்க ஒடுக்கத்துடன் கூறினான். பூபதி, யாரை பார்த்து கேள்வி கேட்கிறாய்? உன்னை மறந்து விட்டாயா என்று கண்களில் கனல் பொறி பறக்க குந்தவி கேட்டாள். இல்லை, என்னை நான் மறக்கவில்லை. எனக்கு அவ்வளவாக ஞாபக மறதி மட்டும் கிடையாது. இதோ இவனுடைய முகம் கூட பார்த்த முகமாக என் ஞாபகத்தில் இருக்கிறது. ஆம், இதோ ஞாபகம் வந்துவிட்டது. தேவி, இவன் மகா மேன்மை பொருந்திய தர்ம ராஜாதிராஜ நரசிம்ம பல்லவ சக்கரவர்த்தியினால் தேசப்பிரஷ்ட தண்டனைக்குள்ளானவன் என்பதாய் ஞாபகம் வருகிறது. இவன் ஒற்றன் இல்லையென்றால் தேசப்பிரஷ்டமானவன் திரும்பி வந்தால் என்ன தண்டனை என்று தங்களுக்கே தெரியும். தேவி, என் கடமையை நான் செய்ய வேண்டும். தர்ம ராஜாதி ராஜாவான பல்லவ சக்கரவர்த்தி தம் சொந்த புதல்வியின் வார்த்தைக்காக கூட நான் என் கடமையில் தவறுவதை ஒப்பு கொள்ளமாட்டார் என்றான். குந்தவியின் உடம்பெல்லாம் நடுங்கிற்று. அவளுடைய மார்பு விம்மிற்று. சேனாதிபதி, இவர் என் விருந்தினர். இவருக்கு நான் பாதுகாப்பு அளித்திருக்கிறேன். இவருக்கு ஏதாவது நேர்ந்தால் என்று கூறி விக்கிரமனை மறைத்து கொள்பவள் போல் அவன் முன்னால் வந்து நின்றாள். மாரப்பன் கலகலவென்று சிரித்தான். ஆகா, சோழ வம்சத்தின் பெருமையை விளங்க வைக்கப் போகும் வீரசிங்கம் ஒரு பெண்ணின் முந்தானையில் ஒளிந்து கொள்கிறான் என்று கூறி மீண்டும் சிரித்தான். நாணத்தினாலும் கோபத்தினாலும் விக்கிரமனுடைய கண்கள் சிவந்தன. அவன் நாலு எட்டாக நடந்து குந்தவிக்கு முன்னால் வந்து நின்று மாரப்பனை பார்த்து, சித்தப்பா, இதோ நான் வரச் சித்தமாயிருக்கிறேன், அழைத்து போங்கள் என்றான். மாரப்பன் கேலி சிரிப்புடனே குந்தவியை பார்த்து, ஏழை மேல் ஏன் இவ்வளவு கோபம்? இவனை காப்பாற்றித்தான் ஆக வேண்டுமென்றால் தங்கள் தந்தையையோ தமையனாரையோ வேண்டிக் கொண்டால் போகிறது. சக்கரவர்த்தி கருணையுள்ளவர். இவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டு கப்பமும் செலுத்த ஒப்பு கொண்டால் கட்டாயம் மன்னித்து விடுவார் என்றான். இந்த வார்த்தைகள் தான் எதிர்பார்த்தது போலவே விக்கிரமன் குந்தவி இருவருடைய முகங்களிலும் வேதனை உண்டாக்கியதை அறிந்த மாரப்பனுக்கு குதூகலம் உண்டாயிற்று. விக்கிரமன் உடனே விரைவாக சென்று படகில் ஏறிக்கொண்டான். குந்தவி விக்கிரமனை மிகுந்த ஆவலுடன் நோக்கினான். தன்னை அவன் திரும்பி பார்ப்பானென்றும் தன் கண்களினால் அவனுக்கு தைரியம் கூறலாம் என்றும் அவள் எண்ணியிருக்கலாம். ஆனால் விக்கிரமன் திரும்பி பார்க்கவேயில்லை. மாரப்பன் இந்த நாடகத்தை சிறிது கவனித்து விட்டு பிறகு பொன்னன் மீது தன் பார்வையை செலுத்தினான். அடே படகோட்டி, நீயும் வா, ஏறு படகில் என்றான். அவன் ஏன் வரவேண்டும்? பொன்னனை பிடிப்பதற்கும் கட்டளை இருக்கிறதா என்று குந்தவி கேட்டு மாரப்பனை கண்களால் எரித்து விடுபவள் போல் பார்த்தாள். மாரப்பன் அந்த பார்வையை சகிக்க முடியாமல், கட்டளையில்லை தேவி, ஆனால் இந்த ஒற்றனுக்கு தேச பிரஷ்டனுக்கு இவன் ஒத்தாசை செய்திருக்கிறான் என்றான். பொன்னன் என்னுடைய ஆள், எனக்கு படகோட்ட வந்திருக்கிறான். அவனை கொண்டு போக உனக்கு அதிகாரமில்லை, ஜாக்கிரதை என்றாள் குந்தவி. மாரப்பன் அவளுடைய தொனியை கேட்டு தயங்கினான். குந்தவி மறுபடியும், தேச பிரஷ்டனுக்கு உதவி செய்ததற்காக பிடிப்பதென்றால் என்னை முதலில் பிடிக்க வேண்டும் என்றாள். ஆம் தேவி, சக்கரவர்த்தியின் கட்டளை வந்தால் அதுவும் செய்வேன் என்றான் மாரப்பன். பிறகு அவன் படகோட்டிகளை பார்த்து, விடுங்கள் என்றான். படகுகள் உறையூரை நோக்கி விரைந்து சென்றன. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம்.